அருணாச்சல சிவா. திரு அண்ணாமலை அண்ணாமலையார் உண்ணாமுலையம்மன் திருக்கோயிலில் வரும் மூன்றாம் தேதி காலை பரணி தீபமும் மாலை மகா தீபமும் ஏற்றப்பட உள்ளது. இதற்கு ஆன்லைனின் மூலமாக டிக்கெட்டுகள் விற்பனை செய்யப்படுகிறது. அது நாளை, அதாவது ஒன்றாம் தேதி ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆ ஐந்தாம் வருடம் வருடம் காலை பத்து மணிக்கு ஓப்பன் ஆகும். தேவைப்படுபவர்கள் புக் செய்து கொள்ளவும். ஆன்லைனில் டிக்கெட் புக் செய்தவர்கள் மட்டும் காலை மாலை தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள். ஓம் நம சிவாய.